வணக்கம் நண்பர்களே, இன்று நாம ஒரு பழைய கல்லறைக்கு பயணமாக போகிறோம். இதே ஒரு இடம் மர்மம் நிறைந்தது, ஆனால் பயமில்லை. சிறிய கலைகளும் கல்லறைகளும் நம்மை வரவேற்கின்றன. பாதையில் நடக்கிற குழந்தை. குழந்தை மெதுவாக மண்ணில் பாதை டாரா நடக்கிறான். மரங்கள் மேலே உயர்ந்து நிழல்கள் படைக்கின்றன. ஒவ்வொரு அசைவிலும் அந்த இடத்தின் பழைய கதை நம்மை வரவேற்கிறது. முதல் மர்ம ஒளி. ஒரு சிறிய ஒளி திடீரென கல்லறைக்கு பக்கம் மிதந்து தோன்றுகிறது. குழந்தை அதனை ஆர்வமுடன் பார்க்கிறான். அது எந்த பயமையும் தரவில்லை. இதுவும் ஒரு புதுமை. காற்றின் சத்தம். மெல்லிய காற்று மரங்களிலிருந்து வீசுகிறது. இலைகள் மென்மையாக சசித்தல் சத்தத்தை வெளியிடுகின்றன. குழந்தை கவனமாக கேட்டுக்கொள்கிறான். அது ஒரு சிங்காரான குரல் போலவே இருக்கிறது. மிதக்கும் பூக்கள் மற்றும் ஒளி. சிறிய ஒளி மற்றும் பூக்கள் கல்லறைகளின் மேல் மிதந்து சென்றன. குழந்தை விரல் விரல் விரித்து அந்த பூக்களை தொட முயல்கிறான். ஒளி மென்மையாக முகத்தை மின்னுகிறது. நிழல் உருவங்கள் தொலைவில் நிழல் உருவங்கள் நகர்கின்றன. குழந்தை கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறான். ஆனால் அது பயமில்லை. அது மிகவும் சுவாரஸ்யமான காட்சி. பழைய கல்லறை அருகே. ஒரு பழைய கல்லறையின் அருகே குழந்தை நின்று அதனை அணுகுகிறது. மைதானத்தை மென்மையாக ஒளி நிரப்புகிறது. குழந்தை அதில் எழுத்துக்களை ஆராய்கிறான். பனிமூடிய இடம். கல்லறை முழுவதும் மெல்லிய பனிமூட்டுடன் சூழப்பட்டு உள்ளது. சில ஒளிகள் மென்மையாக மிதந்து வருகிறது. குழந்தை கண்ணால் அதை ஆராய்கிறான். நண்பன் விலங்கு தோன்றல். ஒரு சிறிய நண்பன் விலங்கு, உதாரணமாக ஒரு சிறிய ஒளிரும் நரி, குழந்தையின் அருகில் தோன்றுகிறது. குழந்தை சந்தோஷமாக புன்னகைக்கிறான். நிலா ஒளி காட்சி. மெல்லிய நிலா ஒளி கல்லறைகளை ஒளிரச் செய்கிறது. குழந்தை அதில் நடந்து செல்கிறது. ஒளிக்காட்சிகள் மிகவும் மென்மையாக மற்றும் அழகாக இருக்கின்றன. மறைந்த எழுத்துக்கள். குழந்தை பழைய கல்லறையின் எழுத்துக்களை கவனமாக பார்க்கிறான். ஒளி அந்த எழுத்துக்களை மென்மையாக வெளிப்படுத்துகிறது. சிறிய ஆர்வம் காட்டும் குழந்தை. மரங்களில் ஒளி மின்னல். மரங்களில் ஒரு மென்மையான ஒளி மின்னுகிறது. குழந்தை அதனை பார்வையிடுகிறான். அதிர்ச்சி இல்லாமல் புதுமை நிறைந்த காட்சி. கல்லறையை விட்டு வெளியேறுதல்.